இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Mahashivratri தினத்தை முன்னிட்டு உலகெங்கிலும் brahmakumaris ராஜயோக நிலையங்களினூடாக கடவுள் சிவனை வெளிப்படுத்தும் சேவையானது மிக அழகான முறையில் நடந்தேறியுள்ளது. அந்த வகையில் இலங்கையில் மொனராகலை மாவட்டத்தில் உள்ள மொனராகலை brahmakumaris ராஜயோக நிலையத்தினரின் ஏற்பாட்டில் மொனராகலை மற்றும் பதுளை பகுதியை சேர்ந்த brahmakumaris அங்கத்தவர்களால் மொனராகலையில் உள்ள குமாரகொல எனும் பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் ஜோதிர்லிங்க கண்காட்சி நிகழ்வானது நடாத்தி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்விற்காக முன்கூட்டியே மேற்குறிப்பிட்ட பிரதேச மக்கள் நானூறு பேருக்கு இறை அறிமுக துண்டு பிரசுரம் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. மேலும் Mahashivratri தினத்தன்று மாலை ஆறு மணியளவில் ஆரம்பமாகி மறுநாள் காலை ஆறு மணி வரை கண்காட்சியானது இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் இந்தியாவின் பழமை வாய்ந்ததும் ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் முதன்மையானதுமான சோமநாதர் ஆலயத்தில் உள்ள ஜோதிர்லிங்கத்தின் மாதிரி லிங்கமே பிரதிஷ்டை செய்யப்பட்டு நான்கு ஜாம பூஜைகளும் முறையாக இடம்பெற்றது.
உலகும் போற்றும் கண்கண்ட சிவனின் லிங்கம்.
குறித்த பூஜை நிகழ்வுகளில் குறித்த பிரதேசத்தை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு படவிளக்கு கண்காட்சிகளிலும் இணைந்து கொண்டு நன்மை அடைந்தமை விசேட அம்சமாகும். நன்றி.
సర్పప్రావృత దర్ప ప్రాభవ విప్ర ప్రేరిత పరా దిక్పూర ప్రద కర్పూర ప్రభ అర్పింతుము శంకరా.